Hi friends, welcome back to our channel bhuvi's Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். ஸோ என்னடா ட்ரெயினில் அப்படியே பேசிக்கிட்டே போகிறாளே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ நீங்களும் வாங்க, நம்ம வந்துட்டு ட்ரெயின்லேயே அழகான ஒரு ட்ராவல் ஜேர்னி வந்துட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டே நம்ம வந்துட்டு பேசிக்கலாம். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் சிம்மலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். ஸோ ஓகே, வாங்க இப்போ நம்ம வந்துட்டு vlog-ஐ கண்டினியூ பண்ணலாமா? ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்து தஞ்சாவூர் போயிருந்தோம். என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்துட்டு எங்கள் அத்தையும் எங்கள் கூட வந்திருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு எங்கள் சொந்த ஊருக்கு வந்துட்டு அவங்க வர்றாங்க. ஸோ நான், ஹஸ்பண்ட், குழந்தைங்க, எங்கள் மச்சாண்டர் பொண்ணு, பையன், எங்கள் அத்தை எல்லாருமே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு காலையில் ஏர்லியாக எழுந்திரிச்சி இந்த சதாப்தி ட்ரெயின் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ட்ரெயினுக்கு புக் பண்ணி நாங்கள் வந்துட்டு மார்னிங்கே கிளம்பிட்டோம். கரூரில் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அக்கா எங்கள் அக்கா பொண்ணு வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. மார்னிங் வந்துட்டு டிஃபனுக்கு வந்து இட்லி ஊற்றி எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ அங்கேயே வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம் ட்ரெயின்லேயே அப்படின்னு சொல்லிட்டு கரூர் ரீச் பண்ணும்போது பாப்பா வந்து அக்கா வந்து தூக்கி வச்சுக்கிட்டாங்க. அவங்க வந்துட்டு எங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணும்போது வந்துட்டு அவங்க ஒரு பக்கமும் நாங்கள் ஒரு பக்கம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ திருச்சி போய் வந்துட்டு நல்லா வந்து இடம் எல்லாமே ஃப்ரீ ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு நான் பாப்பா எல்லாருமே வந்துட்டு அக்கா கிட்டே போய் அங்கே போய் உட்காந்துக்கிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு குட்டி பையன் வந்து முன்னாடி உட்காந்துதான். அவனை பார்த்ததுமே இவங்க ரெண்டு பேரனுடைய அட்டென்ஷனும் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வ ஜென்மத்து உறவு அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி என்னமோ ரொம்ப பார்த்து பழகுன மாதிரி ரெண்டு பேரும் அவ்வளோ ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருந்தாங்க. ஸோ கை கொடுக்கறது என்ன, பார்க்கறது என்ன, சிரிக்கிறது என்ன, ரெண்டு பேரும் அவ்வளோ ஒரு பாசம். அது எங்களுக்கு பார்த்த உடனே இத்தனைக்கு நாங்கள் பேசிக்கல, அவங்களும் பேசிக்கல, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அப்படி பேசிக்கிறாங்க. கத்துறது என்ன, அந்த சிரிப்பு என்ன, அது வந்து சொல்ல வார்த்தையே இல்லை. இப்போ நாங்களும் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அவங்க அப்பா ரிலேட்டிவ் அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே ஆச்சரியப்பட்டு வீடியோ எடுத்துகிட்டே இருந்தாங்க. ஸோ அது வந்துட்டு ரொம்ப ஒரு அழகான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப க்யூட்டாக ரெண்டு பேரும் அவ்வளோ ஒரு அழகாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திருச்சி போனதுமே கூட்டம் வந்து ரொம்ப எல்லாமே கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் வந்துட்டு சீட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் சீட்டை விட்டுட்டு பக்கத்து பக்கத்தில் வந்துட்டு நல்லா ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருந்தோம். ஸோ எங்கள் பத்து தான் வந்துட்டு பாப்பா வந்து வச்சுட்டு விளையாண்டுட்டு செலிக்குட்டியும் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. ட்ரெயினில் வந்துட்டு இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் வந்துட்டு விற்றுட்டு வந்தாங்க. ஸோ செலிக்குட்டிக்கும் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்துட்டு வாங்கினோம். ஸோ நம்ம எங்கேயோ நம்ம வந்துட்டு யாருக்கோ கொடுத்து உதவி பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு ஹேண்டிகேப்டாக இருந்து விற்றுட்டு வராங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட வாங்குறது வந்துட்டு எனக்கு கேட்டால் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவேன். நம்ம வந்துட்டு ஃப்ரீயாக ஹெல்ப் பண்ணுறதை விட இந்த மாதிரி வந்துட்டு அவங்க அவங்களா வந்துட்டு ஏதோ ஒரு வேலை செஞ்சு பொழைக்கணும் அப்படின்னு நினச்சி வந்துட்டு ஏதோ பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம சப்போர்ட் பண்ணோம்னாவே போதும். ஸோ நமக்கும் வந்துட்டு ப்ராடக்ட் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கும் வந்துட்டு இன்டெரக்டாக ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ நாங்களுமே வந்துட்டு புக்ஸு கொஞ்சம் விளையாட்டு ஜாமான் அந்த மாதிரிலாம் வந்துட்டு வாங்கினோம். அங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு மணிக்கெலாம் வந்துட்டு தஞ்சாவூர் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் ஆல்ரெடியும் வந்திருக்கிறோம். சேம் இதே டைமில் தான் வருவோம். வந்தோம் அப்படின்னா செம்மையாக வெயிலாக இருக்கும். ஆனால் இந்த கோயிலுக்கு எத்தனை தடவை வந்தீங்கனாலுமே வரணும்னு தான் தோணும். ஆனால் அந்த டைம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வந்துட்டு எங்களுக்கு வந்து சாமி வந்து கருவறை வந்து பூட்டிடுவாங்க. ஸோ பன்னெண்டு மணிக்கெலாம் வந்துட்டு லாக் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு சாமி வந்துட்டு பார்க்க முடியல. ஸோ அதனால் வந்துட்டு சும்மா சுற்றிலும் எல்லாத்தையும் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் வந்துட்டு கால் பார்த்திங்கன்னா பயங்கர சூடு, கீழே வந்துட்டு காலே வைக்க முடியாது, அந்தளவுக்கு வெயில் கொளுத்துது. அதனாலேயே பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு கோயிலை ரொம்ப வந்துட்டு சுற்றி பார்க்காம போய் ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறதுக்கு தான் பார்ப்பேன். ஏன்னா வந்துட்டு கால் அந்தளவுக்கு வந்துட்டு சூடாக இருக்கும். ஹஸ்பண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா சாக்ஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயில் வந்துட்டு சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாங்க. கோவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எத்தனை தடவை பார்த்தாலும் உங்களுக்கு வந்துட்டு சலிக்கவே சலிக்காது. எங்கெங்கேருந்தெல்லாமே வந்துட்டு மக்கள் வந்து வந்துட்டுருக்குறாங்க. ஸோ ராஜராஜ சோழன் கட்டிய ஒரு தஞ்சை பெரிய கோயில் அப்படின்னாவே அவ்வளோ ஒரு வேர்ல்டு வைடு ஃபேமஸான ஒரு டெம்பிள். அந்த ஊரில் நானும் பிறந்தேன் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்பவே எனக்கு வந்துட்டு பெருமையாக இருக்குது. உண்மையாக சொல்லப்போனாக்கா நான் அங்கே இருக்கும்போது வந்துட்டு தஞ்சாவூரில் இருந்த வரைக்கும் நான் வந்துட்டு அந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலை வந்து நான் பார்த்தது கிடையாது. இந்த பக்கம் வந்து ஈரோடுலாம் வந்ததுக்கப்புறம் தான் அப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்துட்டு தஞ்சாவூர் கோயில் அப்படிங்கிறதே நானே ஃபஸ்ட் டைம் போய் பார்க்குறேன். எப்போதுமே நம்ம இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே வந்துட்டு பெருமையாக தெரியாது. அதே தூரத்தில் இருந்தால் தான் வந்துட்டு நமக்குமே வந்துட்டு எங்கேயுமே போகணும் அதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ அப்போல்லாம் வந்து நான் சின்ன பிள்ளை, அதனால் வந்துட்டு பெருசாக எனக்கு தெரியலை. இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு தான் நம்மளுடைய கோவில் நமக்கு வந்துட்டு எவ்வளோ பெரிய ஒரு பெருமையான ஒரு கோவில் அப்படிங்கிறதே வந்துட்டு எனக்கு புரிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு போகணும்னு சொல்லிட்டு அதுலேருந்து தான் வந்துட்டு நாங்கள் போக ஆரம்பித்தோம். பக்கத்தில் வந்துட்டு அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பையன் தான் வந்து அழகாக கொடுத்தாப்படி. அதை கொஞ்சோண்டு வாங்கிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எலி ஒன்று அழகாக அந்த சாப்பாடை வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு அந்த சாப்பாடை வாங்கிட்டு வந்துட்டு ஷேர் பண்ணி வந்து சாப் சாப்பிட்டுக்கிட்டோம். அந்த அளவுக்கு வந்துட்டு பசியும் இல்லை. அப்புறம் வந்துட்டு அக்கா வந்து நாவல் பழம் கொண்டு வந்தாங்க. அவங்க வீட்டுக்கிட்டே வந்துட்டு மரத்தில் வந்து நிறைய இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. அது வந்துட்டு நாட்டுப்பழம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அது வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு கொண்டு வந்தாங்க. ஸோ அதை வந்துட்டு நாங்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு ஃபேமிலியோட ஒரு அவுட்டிங் போகிறோம். எங்கள் அத்தையும் மச்சானார் பசங்களும் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் எங்கள் தஞ்சாவூருக்கு வர்றாங்க. ஸோ நீங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் போகிற இடம் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். புது இடம் தான். ஸோ யார் வீட்டுக்கு போகிறோம், எதுக்காக போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். பாப்பா பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாவல் பழத்தை வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தா, சாப்பிட்றத விட அதை வந்துட்டு எப்படி கொட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தா. இப்போலாம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து எதையாக இருந்தாலும் வந்து அப்படி அப்படியே தலைக்கெல்லாம் வந்துட்டு கொட்டி விட்டுறணும். அப்புறம் மேலேருந்து கீழே வந்து அதை வந்து சவுண்டு கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு போடணும். அந்த மாதிரி தான் வந்துட்டு பயங்கரமாக பண்ணிகிட்ருக்கிறான். ஸோ கோவிலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்ததுமே பார்த்திங்கன்னா உள்ளே வந்துட்டு செப்பல்லாம் வந்துட்டு விடுறதுக்கு ஒரு இடம் இருக்கும். ஸோ அங்கே வந்துட்டு செப்பல் விட்டுருந்தோம். அதை போய் வாங்கிட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கண்காட்சி பொருள் அந்த ரூம் மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து புக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதாவது தஞ்சாவூரை பற்றின வரலாறு, தஞ்சை பெரிய கோயில், ராஜராஜ சோழன் அவங்கள பற்றின வரலாறு, அந்த மாதிரி வந்துட்டு நிறைய புக்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அது கூடயே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே சேல்ஸுக்கு தான். நம்ம வேணும்னாக்கா அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அப்புறம் வந்துட்டு தஞ்சை பெரிய கோயிலுடைய ஸ்டாச்சு, புத்தர், விநாயகர், அப்புறம் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா எலிஃபெண்ட், குட்டி குட்டி விநாயகர் நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே வந்துட்டு ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு அவ்வளோவா வந்து எதுவும் வாங்கலை. ஆனால் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னாக்கா அதை வந்துட்டு ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் அப்படின்னாவே தலையாட்டி பொம்மை தான் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகழகாக சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு டைம் அதை வாங்க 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 அப்படின்ட்டே இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு கொஞ்ச நேரம் உள்ளே போயிட்டு பார்த்துட்டு தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நிறைய க்யூட்டாக ரொம்ப சூப்பராக குட்டி குட்டி திங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வுட்டில் வந்து செஞ்சிருந்தாங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கு, அப்புறம் வந்துட்டு நம்ம விளையாடுற மாதிரி கொஞ்சம் வீட்டுக்கு வைக்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆணிமணி சட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அபாக்கஸ், நம்ம சின்ன வயசில் வந்துட்டு போட்டு பார்த்துப்போம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. எல்லாமே வந்து வுட்டில் தான் மோஸ்ட்லி வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், நல்லா அழகாக வந்து குழந்தைங்க வந்து ஊற்றிட்டு விளையாடும். ஸோ அந்த மாதிரி இது வந்து ஏதோ ஒட்டகச்சிவிங்கின்னு நினைக்கிறேன், அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அழகாக சூப்பராக ஒரு சவுண்டு வரும், அப்படியே கேளுங்க.
சவுண்ட் நல்லா இருக்குல்ல?
ஒவ்வொரு திங்ஸுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாடலில், ஒவ்வொரு ஷேப்பில், ஒவ்வொரு டிசைனில் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அது வந்து பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. வாங்கணும்னு ஆசை இருக்குதோ இல்லையோ, ஒவ்வொரு பொருளையுமே வந்துட்டு நம்ம டச் பண்ணி பார்க்கும்போதே வந்துட்டு அந்த ஃபீல் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஒரு யூனிக்கான திங்ஸாக இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு அந்த இடத்த விட்டு வெளியில் வர மனசே இல்லை, அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இது வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரியே சொல்லிகிட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டாரு, ஒன்றுமே வாங்கக்கூடாது, கம்முன்னு வெளியில் வந்துரு, இது வாங்குறியா வாங்கிக்கலாம் வா, இது வாங்குறியா வாங்கிக்கலாம் வா அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு அப்படியே வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா எங்களை வந்துட்டு எதுவுமே வாங்காமல் மனசே இல்லை. அந்த சிலையெல்லாம் பாருங்கள் ரொம்ப அழகாக இருந்தது. பெயிண்டிங் இது வந்து பார்த்திங்கன்னா தலையாட்டி பொம்மை, ஒரு மாதிரி உருண்டையாக இருக்கும்ல அது, இந்த மாதிரி நிற்கிற பொம்மை. ஸோ எல்லாமே வந்துட்டு சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களாம் வந்துட்டு போகலைன்னா கூட இதில் கூட பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஒரு டைம் கண்டிப்பாக போனீங்கன்னாக்கா இங்கேயும் போய் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் போனீங்கன்னா எதுவும் வாங்காமல் வெளியிலே வர முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ ரொம்ப நேரம் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம். வந்து இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அதுக்கப்புறம் பஸ் ஏறி போகணும். ஸோ எல்லோரும் ஊருக்கு போகிறத விட இந்த லக்கேஜ் தூக்குறது இருக்குது பார்த்தீங்களா, அது இருக்குல்ல ரொம்ப ரொம்ப பெரிய வேலைங்க. ஸோ அது கூட வந்துட்டு இந்த குட்டி பாப்பா லக்கேஜ் ஒன்று, அதை வந்துட்டு எங்கள் அத்தை தோள் மேலே தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு ரொம்பவே ஷார்ட்டாக தான் முடிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நாங்கள் வந்து எங்கே போனோம், எதுக்காக போகிறோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கனாக்கா மறக்காமல் நம்ம சேனல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். Until then take care, tata, bye bye.